Welcome to face mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு வேலுமணி பார்த்தீங்கன்னா ஈசா யோக மையத்தில் ஜேபி நட்டா அவங்கெல்லாம் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கலைன்னா எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாக்கிடலாம்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீட்டிங் போக, ஸோ நம்மளுக்கு தெரியும் நீலாங்கரையில் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் அமைச்சர் பண்ணை வீட்டை பார்த்தீங்கன்னா ஏராளமான முன்னாள் அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி எந்த ட்ரிக்கை பயன்படுத்துறாங்களோ அதே சசிகலா ட்ரிக் பயன்படுத்த போகிறாங்க. விட்டமின் சிவை பார்த்தீங்கன்னா இறக்கி எல்லா எம்எல்ஏக்களையும் மாவட்ட செயலையும் விலக்கி வாங்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் எடப்பாடி பழனிசாமியில் அதிருப்தியில் உள்ளவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு விட்டமின் சி கொடுக்க தயார் நிலையில் இருக்காங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். எடப்பாடி பழனிசாமியோட தலைமை இன்னும் கொஞ்ச நாள் தான்ற மாதிரி, அதனால தான் வந்து ஓபிஎஸ் போன்ற சீனியர்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. ஓபிஎஸ் டெய்லி பேட்டி கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ அமைதியாக முக்கியமான காரணம் அவரோட பொதுச்செயலாளர் வழக்கு பற்றி நிலுவையில் இருக்குது. அதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி தர வாய்ப்பு இருக்குது. டிசம்பருக்குள்ள பார்த்தீங்கன்னா எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாயிரும், இப்போ நம்ம அமைதியாக இருந்தால் தான் முடியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசனையில் இருக்காரு. வேலுமணியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்ட காலம்னே சொல்லலாம். ஸோ இப்போ இருந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் எடப்பாடி பழனிசாமி மேலே மட்டும் கிடையாது இந்த அதிருப்தி, அவரோட மகன் ஆதிக்கன் மேலையும் பார்த்தீங்கன்னா இந்த அதிருப்தி பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் மேலே வந்திருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.